வணக்கம். ஆதேஷ் ஆன்மீக நேயர்களுக்கு இன்றைய தினபலன். இன்றைய தினம் பதினாறு பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி சப்தமி திதி எட்டு ஐம்பத்தி நாலு வரை, அதன் பின் அஷ்டமி. பரணி நட்சத்திரம் எட்டு நாற்பத்தி ஏழு வரை, அதன் பின் கிருத்திகை. இன்றைக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கு அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அதாவது கன்னியா ராசி அண்ட் துலா ராசி ரெண்டு பேருக்கும் இன்றைக்கு சந்திராஷ்டமம். இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு சந்திராஷ்டமம். மேஷராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. சந்திரன் சூரியன் நட்சத்திரத்துல போறாரு, கிருத்திகை நட்சத்திரம். அதனால கொஞ்சம் டென்ஷனா இருப்பீங்க, மற்றபடி பயப்பட வேண்டாம். இன்றைக்கு உங்களுக்கு சில பல முயற்சிகள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட செய்திகள், அது தவிர நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கு அமைவதற்கு நல்ல நாளாக அமைகிறது. மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்களே, இன்றைய தினம் சில முடிவுகளை எடுப்பதற்கு தயங்குவீர்கள். ஆனால் இன்றைய மாலைக்கு மேல், அதாவது மாலை ஐந்து ஆறு மணிக்கு மேல் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது தவிர ரிஷபராசி ரிஷபத்துக்கு சந்திரன் வந்த பிறகு உங்களுடைய நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். ஆகையால் ரிஷபராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. மிதுனராசி நேயர்களே, இன்றைக்கு பன்னெண்டில் சந்திரன் இருப்பதினால் சில அலைச்சல்கள் ஏற்படும். அந்த அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் நீங்க இன்னைக்கு கவனமாக இருக்கணும். ரொம்ப தூரம் பிரயாணிக்கிறது, அதனால நல்ல பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பாதகமாக இருக்கிறது, சாதகமாக இல்லை. அதனால இன்னைக்கு நீண்ட தூரம் பிரயாணம் செய்வதையும் நீண்ட தூரம் செல்வதையும் தவிர்ப்பது நல்லது. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு கவனம் தேவை.
கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கு டைமு. இருந்தாலும் சூரியன் நட்சத்திரம் இன்னைக்கு எட்டில் சூரியன் போவதனாலும் கூட சனி சேர்ந்ததுனாலையும் வீண் விரயங்கள், அதாவது நெகட்டிவாக கொஞ்சம் செலவு ஆகும். அதனால இன்னைக்கு வந்து யாருக்கும் ப்ராமிஸ் பண்ணாதீங்க. இது கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இப்படி பார்த்துக்கிறேன், நான் வந்து நாளைக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் நீங்கள் ப்ராமிஸ் பண்ணாதீங்க. ஸோ ப்ராமிஸ் பண்ணுறதை இன்னைக்கு அவாய்ட் பண்ணுங்க. பார்க்கலாம், கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமா போட்டு பேசுகிறதே நல்லது. அதே மாதிரி ஹெல்த் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி நீங்கள் சாப்பிடும் சாப்பாட்டில், அதாவது இன்னைக்கு வெளியில் சாப்பிடணும், ரொம்ப தூரம் போகிறோம், வெளியில் சாப்பிடலாம் அப்படின்னு உடலுக்கு உடம்புக்கு அது கெடுதியை கொடுக்கும். அதனால சாப்பாட்டு விஷயத்திலையும் இன்றைக்கு கவனம் தேவை. அதே மாதிரி செலவுகள் செய்வதிலையும் கவனம் தேவை. நீங்கள் இன்னைக்கு எதனா அமௌண்ட்டு கொடுத்துட்டு வருமா பார்த்தீங்கன்னா அது வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆகையால் கொடுத்தல் வாங்கல் விஷயத்தில் இன்றைக்கு மிக மிக கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான நாளாக இருந்தாலும் சில முடிவுகளை எடுப்பதில் எடுப்பதில் கவனம் தேவை. அது தவிர குழந்தைகளாலும் நண்பர்களாலும் உங்களுக்கு பலவிதமான தொல்லைகள் ஏற்படும். இன்றைக்கு நீங்கள் சிறிது கவனமாக இருப்பது நல்லது. கன்னியா ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கு டைமு. இருந்தாலும் வாகனம், வீடு இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவு எடுப்பதற்கு கவனம் தேவை. இன்னைக்கு வாகனம் வாங்குறதோ, அது ரிஜிஸ்டர் பண்ணுறதோ, அதே மாதிரி நிலபலன்களை ரிஜிஸ்டர் பண்ணுறதோ அதெல்லாம் இன்னைக்கு தவிர்க்கிற தவிர்ப்பது நல்லது. இன்னைக்கு அனுகூலமான நாளாக இல்லை. அதால் கன்னிராசி நேயர்களே, ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை. துளாராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம், அதனால கொஞ்சம் கவனம் தேவை. இன்னைக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வராரு. அதனால முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக எடுப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களுடைய ராசிநாதத்திலிருந்து எட்டாம் வீட்டில் சந்திரன் செல்வதனால் சில குழப்பங்கள் ஏற்படும். முக்கியமான முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்னும் ரெண்டு நாளைக்கு நீங்க சில முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆகையால் துளாராசி நேயர்களே, உங்களுக்கு கவனம் தேவை.
விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இருந்தாலும் வீண் விரயங்கள், வாக்குவாதங்கள் சிறிது நல நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆகையால் மற்றவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுங்கள். அது மட்டும்தான் நீங்க இன்னைக்கு ஃபாலோ பண்ண வேண்டியது. மற்றபடி உங்களுடைய ராசிநாதத்திலிருந்து உங்களுக்கு அனுகூலமாக இன்றைய தினம் அமைகிறது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதத்திலிருந்து ஆறாம் வீட்டில் சந்திரன் செல்வதனாலும் நீங்கள் இன்றைக்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது. அது தவிர ஹெல்த் ப்ராப்ளம், அதாவது உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மூட் ஸ்விங் சொல்லுவாங்க, குழப்பங்கள் ஏற்படும். ஆகையால் தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் சிறிது கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதத்தின் ஐந்தாம் வீட்டில் சந்திரன் செல்வதனால் உங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. அதாவது உங்கள் குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. புதிய கோவிலுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணுவீங்க. அந்த மாதிரி கோவில் குளத்திற்கு போவதற்கு இன்னைக்கு வாய்ப்புகள் கிடை கிடைச்சதுன்னா போயிட்டு வாங்க. உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகளும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைகளும் அங்கே ஏற்படும். உங்களுக்கு நல்ல நாளாக இன்றைய அமைகிறது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில், அதாவது இதேன நீங்கள் வெளியில போய் சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா அதில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ரெண்டுல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி மற்றவங்ககிட்ட பேசுகிறப்போ கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி ஃப்ரீ ப்ராமிஸோ எதுக்கான நீங்கள் உத்தரவாதம் கொடுக்குறதோ அது இன்றைக்கு அவாய்ட் பண்ணுறது, அதாவது தவிர்ப்பது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு அறுபது பர்சன்ட் சாதகமாகவும் நாற்பது பர்சன்ட் பாதகமாகவும் இருக்கிறது. அதனால கொஞ்சம் கவனம் தேவை. மீனராசி நேயர்களே, இன்றைக்கு தவிர்க்க முடியாத பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டது. நீங்கள் பிரயாணங்கள் செய்தால் உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் உருவாகும். ஆகையால் இன்றைக்கு நீங்கள் ஒரு ரொம்ப தூரம் போக வேண்டிய ஒரு பிரயாணம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏற்பட்டால் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆகையால் இன்றைய தினம் ராசிநாதர்களுக்கு சில பாதகங்களும் சில சாதகங்களும் ஏற்படுகின்றன. இன்றைக்கு எல்லா ராசிநாதர்களும் அவருக்கு ஏற்ற மாதிரி சொன்னபடி கவனமாக இருப்பது நல்லது. மேற்படி இந்த ஆன்மீக சேனல் aadhesh ஆன்மீக சேனலில் பார்த்து மற்ற விஷயங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நாங்கள் சொல்ல தைரியமாக காத்திரு சொல்ல காத்திருக்கிறோம். ஆகையால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதில் வர விஷயங்களை நீங்கள் மேற்படி தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.